பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாகட்டும். அன்பார்ந்த நேயர்களே, தொண்ணூற்றி ஏழாம் நாள் செய்திகள். இஸ்ரேலிய இராணுவம் அரைகுறை மனதுடன் காசா பகுதியில் சண்டை போடுகிறது. ஒரே காரணம் நெதன்யாகு விரக்தி அடைந்திருக்கிறார் என்பதை தவிர வேறு காரணங்கள் இல்லை. பைத் லோஹியாவில் நேற்று சரமாரியான தாக்குதல் நடந்ததோடு இஸ்ரேல் அங்கே வைத்திருந்த உளவு பார்க்கும் அத்தனை கருவிகளையும் கைப்பற்றியிருக்கிறார்கள். இனி நாங்களும் சும்மா இருக்க மாட்டோம் என்பது போல இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் தங்களுடைய ஃப்ரெண்ட்லி ஃபயர் என்று சொல்லக்கூடிய அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் என்று தங்களுடைய சக இராணுவத்தினரை கண்டு சுட்டதில் சாதாரணமாக இல்லை, பன்னெண்டு பேர் இறந்திருக்கிறார்கள். இதை இஸ்ரேலிய மீடியாவும் ஒத்துக்கொண்டிருக்கிறது. அடுத்து கான் யூனிஸ் பகுதி தொடுத்து ஒரு பெரிய போர்க்களமாகவே இருந்து வருகிறது. கான் யூனிஸ் பகுதியில் இப்பொழுது ஹமாஸ் போராளிகள் நன்றாக திட்டம் போட்டு தங்களுடைய ஸ்ட்ராட்டஜியை மாற்றிவிட்டதாக சொல்லுகிறார்கள். இதை இஸ்ரேலிய இராணுவமே சொல்லுகிறது. அதில் ரெண்டு ஆம்புஷ், ஏறத்தாழ ஒரு எழுபது எண்பது பேர் இறந்திருக்கிறார்கள், காயம்பட்டிருக்கிறார்கள். அதே போல் இரண்டு முறை சுரங்கப்பாதைக்குள்ளால் விட்டு அடித்திருக்கிறார்கள். நான் அடிக்கடி சொல்வது போல சுரங்கப்பாதைகளை பார்த்தால் இவர்களுக்கு இஸ்ரேலுடைய இராணுவத்திற்கு ஏதோ கண்டுபிடித்து விட்டோம் என்று உள்ளே நடந்து விடுகிறார்கள். ஆனால் அங்கே அவர்கள் தவறாமல் கொலை செய்யப்படுகிறார்கள். அப்படியானால் என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் சுரங்கப்பாதையை கண்டவுடன் அதிலிருந்து அப்பால் வந்துவிட வேண்டும். ஆனால் அவர்கள் வேறு வழி இல்லாமல் போகிறார்களோ, உள்ள தெரிந்தே மரணத்தை தேடிக்கொள்கிறார்களோ என்ற எண்ணம் தோன்றுகிறது. ஏனென்றால் தொடுத்து இந்த தவறை ஒரு இராணுவம் செய்து கொண்டு இருக்காது. இராணுவத்தினுடைய பயிற்சியில் இதெல்லாம் இருக்கும். நிச்சயமாக அவர்கள் வேறு வழி இல்லாமல் தான் போகிறார்கள் என்பதை நாம் அறிகிறோம். இந்த தாக்குதல்களை பற்றி தொண்ணூத்தாறு நாள் ரிவ்யூவை நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடி Israeli chief of staff Herzi Halevi என்பவர் இப்படி சொல்லுகிறார். தொண்ணூற்றி ஆறு நாட்களாக சண்டை போட்ட பின்பு நாம் ஹமாஸ் போராளிகள் ஒரு நீண்ட யுத்தத்துக்கு தயாராகி இருக்கிறார்கள் என்பதை கண்டுபிடித்தோம். அடிக்கடி அவர்கள் தங்களுடைய யுத்த யுக்திகளை மாற்றுவதை பார்த்தால் அவர்கள் தொடர்ந்து தங்களுக்குள்ளால் கலந்தாலோசனை செய்கிறார்கள். அதற்குள்ள அவகாசம் அவர்களுக்கு கிடைக்கிறது என்றே தெரிகிறது. நாம் போர் நிறுத்தம் வந்தால் அவர்களெல்லாம் ஒன்று கூடி தங்களுடைய திட்டங்களை திருத்தி அமைத்துக் கொள்வார்கள், புதுப்பித்துக் கொள்வார்கள் என்றெல்லாம் பார்த்தோம். இல்லை, அவர்கள் மிகவும் லாவகமாகவே தங்களை தங்களுக்குள்ளால் தேவையான ஆலோசனைகளையும் திட்டங்களையும் வகுக்கிறார்கள் என்பது தெரிகிறது. Fighting is complex above ground and underground. இஸ்ரேலிய படை வீரர்களுக்கு மிக நெருக்கடியாக இருக்கிறது. மேலே சண்டை, பூமிக்கு மேலே சண்டை போடுவதும் பூமிக்கு கீழே சண்டை போடுவதும். உலக வரலாற்றில் வானத்தில் சண்டையை பார்த்திருக்கிறோம், பூமியில் சண்டையை பார்த்திருக்கிறோம். ஆனால் பூமிக்கு கீழே போய் மாட்டிக்கொண்டு இறக்கின்ற ஆய் நூற்றுக்கணக்கான இஸ்ரேலிய இராணுவத்தினரை காசாவில் தான் சந்திக்கிறோம். ஆக இந்த அண்டர் கிரவுண்ட் தொண்ணூத்தாறு நாளாகியும், இந்த தொண்ணூத்தாறு நாளுன்னு மட்டும் நம்ம சொல்லிட முடியாது, வருஷம் முழுவதும் இஸ்ரேல் இவர்கள் டனல்ஸை, அதாவது சுரங்கப்பாதைகளை தோண்டுகிறார்கள், அதற்குள் தங்களுடைய வேலைப்பாடுகளை எல்லாம் செய்கிறார்கள் என்பதை தெரிந்திருந்தும் ஒன்றும் செய்ய முடியாத ஒரு நிலையில் திணறிக் கொண்டிருக்கிறது. We are carrying out an operation here we have never performed before. இதுவரைக்கும் நாங்கள் இப்படி ஒரு யுத்தத்தை நடத்தியதில்லை, இதுவரைக்கும் நாங்கள் இப்படி ஒரு இழப்பை சந்தித்ததில்லை. We also refer to the Israeli army losses at Gaza. இதையெல்லாம் சொல்லிவிட்டு எங்களுடைய இராணுவ வீரர்கள் ஏராளமாக தினமும் கொல்லப்படுகிறார்கள், அழிக்கப்படுகிறார்கள் என்று தன்னுடைய வருத்தத்தையும் தெரிவித்திருக்கிறார் இஸ்ரேலிய சீஃப் ஆஃப் ஸ்டாஃப். ஆக நேற்றும் குறையாமல் நம்மளுடைய பல்வேறு கணக்குகளையும் ஒன்று சேர்க்கும் போது ஒரு முன்னூற்றி இருபதிலிருந்து முன்னூற்றி ஐம்பது பேர் வரைக்கும் இறந்திருப்பார்கள். அப்போ இந்த கோபத்தை எங்கே காட்டுகிறார்கள் என்று சொன்னால், நம்மளுடைய பார்வையிலெல்லாம் இருந்து தவறியது என்று கூட நான் சொல்லுவேன். அது என்னவென்று சொன்னால், வெஸ்ட் பேங்கில் இவர்கள் ஒரு பெரிய கொலைபாதகத்தை செய்திருக்கிறார்கள், ஒரு காசாவை அங்கே தொடங்கிவிட்டார்கள் என்று சொல்ல வேண்டும். இதுவரைக்கும் முன்னூறு பாலஸ்தீனர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் மேற்கு கடற்கரை பகுதியில். அதனை அரப் லீக் மெம்பர்ஸ் வந்து பயங்கரமாக கண்டிச்சிருக்காங்க. அடுத்து ஹிஸ்புல்லானுடைய தாக்குதல் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. ஹிஸ்புல்லா தன்னுடைய தாக்குதல் வழி இஸ்ரேலுடைய எல்லா கண்காணிப்பு கேமராக்களையும் ஸ்பை எக்யூப்மெண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய வேவு பார்க்கக்கூடிய இதைகளையும் ஒன்றுமில்லாமல் ஆக்கியிருக்கிறார்கள்.
ஆக இஸ்ரேல் காசாவில் கொல்ல முடியவில்லை என்று சொன்னால் மேற்கு கடற்கரையில் கொல்லுவோம் என்று போயிருக்கிறது. இங்கே இவர்களால் எதுவுமே சாதிக்க முடியவில்லை. ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல், ஹிஸ்புல்லா அனுப்புகின்ற மிசில்கள் இடிக்கின்ற இடித்து தரைமட்டமாக்குகின்ற பில்டிங்கள், கட்டிடங்கள், அந்த அந்த இடங்கள் பயங்கரமாக பாதிக்கப்படுகின்றன. இது என்ன ஆயுதத்தை வைத்து தாக்குகிறார்கள் என்று தெரியவில்லை என்று தாக்கப்படுகின்ற இஸ்ரேலிய இராணுவத்தினர் நேற்று ஓலம் எழுப்பியிருக்கிறார்கள். அப்போ இந்த தொண்ணூற்றி ஆறு நாளை பற்றி பல ஆய்வுகள் வெளியே வந்திருக்கிறது. அதில் நம்மளுடைய இந்து பத்திரிகை இன்றைக்கு ஒரு ஆய்வை வெளியிட்டு இருக்கிறது. தொண்ணூற்றி ஆறு நாட்களாக இவர்கள் என்ன செய்தார்கள், இவர்களுடைய மிகப்பெரிய தோல்வி எதை காட்டுகிறது என்று சொன்னால், அதை வேறு ஒரு கோணத்தில் சொன்னால், இவர்களுக்கு, அதாவது போராளிகளுக்கு அங்கே உள்ள பொதுமக்கள் எந்த அளவுக்கு துணை நிற்கிறார்கள் இவ்வளவு கஷ்டங்களுக்கு இடையேயும் என்பதை அவர் தெளிவுபடுத்துகிறார். A few thousand women and children have been detained by Israeli security to reveal the location of Hamas leaders with no apparent success to itself. Uh, success so far. இதுவரைக்கும் எந்த வெற்றியும் பெற முடியாமல் ஃபியூ தௌசண்ட் பல சில ஆயிரம் பெண்களையும் குழந்தைகளையும் கைது செய்து சித்திரவதைப்படுத்திய பிறகும் ஹமாஸ் தலைவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று அவர்கள் சொல்லவில்லை. அப்போ அந்த மக்களுடைய உறுதி, எந்த நிலையிலும் தங்களுக்காக போராடுகின்ற, தங்கள் விடுதலைக்காக போராடுகின்ற, தங்களுடைய உரிமைகளை நிலைநாட்டுவதற்காக தங்களுடைய உயிரை கொடுக்கின்ற அந்த சகோதரர்களை விட்டு கொடுக்க மாட்டேன் என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள் என்பதை அதை கட்டுரையாளர் எடுத்து சொல்லுகிறார். அடுத்தது சகோதரர்களே, அவர் சொல்லுகிறார், targeted killings serve no useful purpose. அதாவது குறிவைத்து கொலை செய்கின்ற, இப்பொழுது சாலே அல் அரோரி போன்றவர்களை கொலை செய்தார்கள் அல்லவா, கொலை செய்த எந்த கொலையும் இவர்களுக்கு பதில் இவர்களுக்கு பலனளிக்கவில்லை. ஒயில் the disease, ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது, ஒயில் the disease இறந்து போன leaders are quickly replaced the assassinations. இறந்து போன தலைவர்களுக்கு இடத்தில் உடனேயே மற்ற தலைவர்கள் வந்து விடுகிறார்கள். ஒரு விஷயத்தை நம்ம ரொம்ப ஆழமாக கவனிக்கணும். அது என்னன்னா, சாலே அல் அரோரி வந்து தனக்குன்னு ஒரு பாதுகாப்பு வளையத்தை வச்சுக்கல. அவர் அக்டோபர் ஏழு திட்டத்தில் திட்டம் போட்டதில் அவரும் கிடையாது. அவர் பெய்ரூத்தில் அவரை எத்தனை முறை நாம் எச்சரித்தாலும் அவர் அதை பற்றி கவலைப்படாமல் ஃப்ரீயாக சுற்றிட்டு இருந்தார், ஈஸியாக கொலை செய்துட்டீங்க. ஆனால் அக்டோபர் ஏழை திட்டமிட்டு ஒரு மனிதனாக நின்று செயல்படுத்தியதாக அறியப்படுபவர் முகமது தைஃப் என்பவர். அவர் இடையிலே அவருக்கு ஒரு ஒரு அறுபது நாளைக்கு முன்னால் அவருக்கு லேசா இந்த பக்கவாதம் வந்து விட்டது. உடனேயே நாங்கள் தாக்கித்தான் அவர் அழித்தார், அவருடைய கால்கையெல்லாம் செயல்படாமல் ஆக்கிவிட்டோம் என்று நெதன்யாகு அறிக்கை விட்டார். ஆனால் அவர் இப்பொழுது களத்தில் நின்று போராளிகளை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அதனால் நமது இந்து பத்திரிகையிலே கட்டுரை எழுதுகிற தல்மிஸ் சொல் சொல்கிறார், நீ டார்கெட் பண்ணி கொலை செய்யறதுல எந்த புண்ணியமும் கிடையாது. அந்த சகோ அந்த முஜாஹிதுகளுக்கு இடத்தில் உடனேயே இன்னொருவர் வந்து விடுகிறார். இப்போ அவர் கட்டுரைக்கே என்ன தலைப்பு போட்டார்னா, expanding Gaza war with no end game in sight. Israel எந்த லட்சியமும் இல்லாமல் பண்ணி கொண்டிருக்கிறது. தொண்ணூற்றி ஆறு நாட்களாக யுத்தம் நடத்தியும் ஹமாஸ் எங்கே இருக்கிறது என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை. அதனால் அவர் என்ன சொல்றாரு, பிரைம் மினிஸ்டர் நெத்தன்யாகு டெஸ்பரேட் ஆயிட்டாரு, விரக்தி வயப்பட்டு விட்டார். அப்போ prime minister faces the imminent prospect of imminent prospect of resignation, arrest and imprisonment. அதாவது பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கு இஸ்ரேலில், உலக நீதிமன்றத்தில் இல்லை, இஸ்ரேலில் என்ன காத்திருக்கிறது என்று சொன்னால் இமினன்ட் ப்ராஸ்பெக்ட் ஆஃப் ரெசிக்னேஷன், அவர் அவர் ரெசி ராஜினாமா செய்தே ஆக வேண்டும். அடுத்தது அரெஸ்ட் அண்ட் இம்ப்ரிசன்மெண்ட், அவரை கைது செய்து ஜெயிலில் போடுவார்கள். அப்போ என்ன செய்கிறாரு, அதையும் சொல்றாரு, could a desperate Netanyahu not wish to seize the opportunity to obliterate all Palestinian resistance, elimination of Hezbollah as a fighting force and and deliberate deliberate destabilize Iran and as a threat. அப்போ அவர் பெரிய லட்சியங்களை வகுத்துக்கிட்டார். எங்க ஜெயிலுக்கு போகாமல் இருக்க, ரிசைன் பண்ணியாம பதவியிலே இருப்பதற்கு அவர் வைத்துக்கொண்ட லட்சியங்கள் என்ன என்று சொன்னால், அழிக்க முடியாத ஹமாஸை அழிப்பேன். அப்போ யுத்தம் வருஷம் முழுவதும் நடக்கும். அடுத்தது நான் ஹிஸ்புல்லாவை ஒழிப்பேன், அதுவும் நடக்காது. அடுத்தது அவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், ஈரானை இல்லாமல் ஆக்குவேன். இந்த மூணையும் செய்ய முடியாது, அதனால யுத்தம் தொடர்ந்துகிட்டு இருக்கேன், யுத்தம் தொடர்ந்து அவர் பதவியில் இருப்பார், ஜெயிலுக்கு போக மாட்டார் என்று சொல்லுகிறார். எந்த இஸ்ரேலிய இராணுவ அதிகாரிக்கும் பைடனை வச்சு வாங்குவாங்கன்னு சொல்றாரு. அவர் இறந்து போனவர்களுக்காக, அப்பாவிகளுக்காக வடிக்கின்ற கண்ணீர் எல்லாம் குரோக்கடைல் ஷெட்டிங் குரோக்கடைல் டியர்ஸ், முதலை கண்ணீர் தான் அவர் நடிக்கிறார் போலித்தனமாக என்று என்பதை சொல்லுகிறார். அவரிடமாவது ஒரு தீர்வு இருக்கிறதா இஸ்ரேலுக்கு, இஸ்ரேல் அழிவதிலிருந்து காப்பாற்றுவதற்கு என்று கேட்டால் இல்லை என்று சொல்லுகிறார். இப்படி பல ஆய்வுகளை நாம் பட்டியலிட முடியும். இப்போ இங்கே என்ன வருவோம், இஸ்ரேலுக்குள்ளால ரமலால ஒரு பெரிய ஊர்வலம், பயங்கரமான ஊர்வலம். அந்த ஊர்வலத்தில் நீ ரிசைன் பண்ணி வெளியே போ, டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்பி மக்கள் கருத்தை ஒன்று சேர்க்கிறார்கள். இப்படி இஸ்ரேல் முழுவதும் குழப்பமாக கிடக்கிறது. அதே மாதிரி கேன்ஸ் வந்து நான் ரிசைன் பண்ணிட்டு போயிடுவாங்கிறான். லிப்பிட் பார்ட்டி இவர் சொல்ல, பெஞ்சமின் நெத்தன்யாகுன்னே நேற்று சொல்லியிருக்காரு, லிக்விட் பார்ட்டி அவருடைய சொந்த பார்ட்டியிலேயே அவருக்கு எதிராக மக் கட்சிக்காரர்கள் எழும்புவார் போல இருக்கிறது என்பதை சுட்டி காட்டியிருக்கிறார். இப்படி மொத்தமாக கபலீகரமாக எல்லா இடமும் இருந்து கொண்டு இருக்கிறது. இதனிடையே ஹைத்திஸ் அடி வச்சு வாங்குறாங்க. இருபத்தாறு அட்டாக் இது வரைக்கும் நவம்பர் ஒம்போதுல இருந்து தொடங்கி. அமெரிக்கா கப்பல் ஒன்று வாலாட்டி இருக்கு, ஒரே அடி, நான் அமெரிக்காவும் பார்க்க மாட்டேன் உன்னையும் பார்க்க மாட்டேன்னு. இப்போ யூகே என்ன சொல்லுதுன்னா, நான் ரெட் சீக்கு படையை அனுப்புறேன்னு அதையும் தாக்குறாரு. நாங்கள் எதை கண்டும் பயப்பட போகிறதில்லை, நாங்கள் ஏற்கனவே நிறைய உயிர்களை இழந்து விட்டோம், நாங்கள் விடமாட்டோம்னு சொல்லி இப்போ ஹவுதீஸ் தான் செய்திகளுடைய தலைநகராக இருக்கிறார்கள். இதனிடையே ஹவுதீஸுக்கு எதிராக ஐக்கிய நாடுகளினுடைய பாதுகாப்பு சபை ஒரு தீர்மானத்தை போட்டிருக்கிறது. அந்த தீர்மானத்தை ரஷ்யா எதிர்த்திருக்கிறது. அதான் அதில் ஹைலைட். ஏன்னா நீ வந்து ரெட் சீல பண்ணுறது அநியாயம் அப்படின்னு யூஎன்எஸ்சி சொல்லியிருக்கு, யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில் பாதுகாப்பு அவை. ரஷ்யா வந்து அதில் திருத்தத்தை கொண்டு வரணும், இப்படி நீங்கள் ஹவுதீஸை கண்டிக்க முடியாது, அவர்கள் வேறு வழி இல்லாமல் தங்களுடைய சகோதரர்களுக்காக போராடுகிறார்கள், அதனால அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வரணும், நீங்கள் அதுக்கு மேலே அதை கொண்டு வந்தால் நான் வீட்டை போடுவோம்னு ரஷ்யா சொல்லியிருக்கிறது. ஆக ஹவுதீஸுக்கு மக்கள் இது பெருகுது. ஈரான் என்ன செய்ய தெரியுமா, இந்த சந்தடி சாக்கில் ஒரு நீண்ட காலத்துக்கு முன்னாடி ஈரானுடைய ஆயில் டேங்க் ஒன்றை அமெரிக்கா அரெஸ்ட் பண்ணுச்சு. இப்போ அமெரிக்கானுடைய கோர்ட்டில் போய் அதை கொண்டு வந்து இந்த சந்தடி சாக்கில் அந்த கப்பலை நேற்று மீட்கணும்னா அவன் சுற்றி இராணுவ நேவியை போட்டிருந்தான், இப்போ கப்பல் படையை போட்டிருந்தான். யாரோ கொஞ்சம் பேர் இனம் தெரியலை, இப்போ அப்படி தான் சொல்கிறாங்க, இனம் தெரியாத கொஞ்சம் பேர் ஈரானிகள் போய் அந்த கப்பலை தள்ளிட்டு வந்துட்டாங்க. அது யாராக இருக்கும்னா ஈரானுடைய போராளிகளாக தான் இருக்கும் என்று சொல்லுகிறார்கள். இந்த இந்த பின்னணியில் அமெரிக்கா என்ன செய்யுது, ஒரு நேவல் கோயலேஷனை உருவாக்குனதுங்கிறது நமக்கு தெரியும். அந்த கோயலேஷனுக்கு ஒரு பதிமூணு கண்ட்ரி சேர்ந்து பிறகு மூணு கண்ட்ரி வெளியே போச்சு. அப்படி இவங்க எல்லாம் தங்களுடைய கப்பல் படையை அமெரிக்காவினுடைய கமாண்டுகளை தரமாட்டோம், நாங்களா பார்த்து ஏதாவது செய்யணும்னா செய்வோம்னு சொல்லிட்டாங்க. இப்போ அமெரிக்காவுக்கு அது அடுத்த ஒரு பயங்கரமான ஒரு அம அவமானம். இப்படி யாருமே இன்று அமெரிக்காவை நம்ப மாட்டார்கள் என்ற ஒரு நிலை நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்தது ஐசிஜே, இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் வந்த இது நேற்று ஆஸ்திரேலியாவை சேர்ந்த சவுத் ஆப்பிரிக்காவை சேர்ந்த நாலு லாயர் ரொம்ப அழகான எவிடன்ஸோட பேசியிருக்காங்க. அதுக்கு மேலே இன்டர்நேஷ்னல் கோ கிரிமினல் கோர்ட்டில் இந்த பத்திரிகையாளர்கள் கொலை செய்யப்பட்டதை பற்றி சொன்னபோது அப்பந்தான் அந்த ப்ராசிக்யூட்டர் கரீம்கான் வந்து கொஞ்சம் எழுந்திருச்சு, அது உண்மைதான், அது போதுமான அளவுக்கு எவிடன்ஸ் இருக்கு, அது இஸ்ரேல் தான் செய்ததுன்னு சொல்லியிருக்கார். அப்போ அங்கேயும் புடி நெருங்குகிறது. இப்போ வழக்கு நாளைக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய பகுதியை அவர்கள் இது அவங்களுடைய ஆர்குமெண்ட்டை கேட்பதற்காக. இப்படி உலக அரங்கிலும் உள்ள உள்ளுக்குள்ளாலேயும் காசாலையும் வெஸ்ட் பேங்கிலையும் ஜெனின்லையும் அடி வாங்கி கொண்டிருக்கிறார்கள். மொத்த இஸ்ரேலும் கொந்தளித்து கொண்டிருக்கிறது. சவுத் ஆப்பிரிக்காவினுடைய இதுக்கு இன்னைக்கும் ஒரு நூறு மனித இனிமே மனித உரிமையாளர்கள் எவிடன்சஸ் கொண்டு வந்து சேர்த்துருங்க. இப்போ இந்த ஆர்கியூமெண்ட் வரும்போது எத்தனை நாடு கூட சேருதுங்கிறது தான் நம்ம நேற்று சொன்னோம், பார்க்கணும் அப்படின்னு. நிறைய நாடுகள் கூட சேர்ந்துருக்கு.
பிரேசில் கூட சேர்ந்துருக்கு. எல்லாரும் எவிடன்ஸ் வச்சிருங்க எவிடன்ஸ் வச்சிருங்கன்னு சொல்கிறாங்க. முழுக்க முழுக்க எவிடன்ஸ் இருக்கு. இவன் அக்டோபர் ஏழை காட்டுறான். அக்டோ அக்டோபர் ஏழில் நீ தான் தப்பு செய்தாங்கிற இஸ்ரேல பத்திரிகைகள், இஸ்ரேல் போலீஸ் ஸ்டேட் ஆவணங்களை எல்லாம் அங்கே சமர்ப்பிக்கிறது சமர்ப்பித்திருக்கிறார்கள். நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னு சொன்னால், இந்த international court international court of justice என்ன செய்ய போகுது, உலக நீதிமன்றம் என்ன செய்ய போகுது? இல்லைன்னா எப்படி ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபைக்கு மரியாதை இல்லையோ, இப்போ ஹவுத்திஸ் ஒன் தீர்மானத்தை கொண்டு தூர போடுன்ட்டான். ரஷ்யா எதிர்த்துட்டுது. அதான் இதுக்கு முன்னாடி சீஸ் ஃபயருக்கு போட்டது அமெரிக்கா வீட்டோ போட்டது. நூற்றி ஐம்பத்தி மூணு ஓட்டுகள் சீஸ் ஃபயருக்கு ஆதரவு, பத்து ஓட்டு தான் எதிர். ஆனால் அந்த ஆதரவான தீர்மானம் நிறைவேற்ற முடியலை. அப்போ அன்னைக்கு யுனைடெட் நேஷன்ஸ் ஜெனரல் அசம்பிளி செத்துது. அதுக்கு முன்னாடியே ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு அவை இறந்தது. இனி ஐசிசி ஐசிசியும் இன்டர்நேஷ்னல் கோர்ட் கிரிமினல் கோர்ட்டு இதுவும் ஐசிஜேயும், அதாவது இன்டர்நேஷ்னல் கோர்ட் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸும் மீதி இருக்கே. இந்த நிறுவ நிறுவனங்கள் எல்லாம் முகம் பல்லிழித்து போகும் என்று சொன்னால் உலகத்தில் வேற ஒரு நியூ ஆர்டர் இந்த மனித உரிமை ஆங்கிளில் வர வேண்டும். அது வந்து இஸ்ரேல் அழிக்கப்பட்டு அதன் மீது நாட்டப்படுகின்ற கொடியின் மீது அது பறக்கும். ஆக இப்பொழுது சர்வதேச நிறுவனங்கள் எல்லாம் அழிந்து வருகின்றன. அதை அழித்த பெருமை பெரும்பாலும் அமெரிக்காவுக்கு சேரும். அக்டோபர் ஏழில் தாக்குதலை தொடங்கிய இந்த போராளிகள் குழுவுக்கும் சேரும் என்ற நிலையில் போய்கொண்டிருக்கிறது. ஆகவே எண்டு நோ எண்டு கேம், எந்த முடிவும் இல்லாமல் தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய யுத்தம் ஹமாஸ் சைடில் மட்டும்தான் பல திருப்பங்கள் வருது. இஸ்ரேல் சைடில் வெறும் இழப்புகள் தான் வருகிறது. அப்பாவிகளை கொலை செய்கிறார்கள். நேற்று ஒரு இரநூறுக்கு பேரை கொலை செய்திருக்காங்க. அந்த கணக்கு பார்த்தா கூட நேற்று நீ முந்நூறுக்கு மேலே உன்னுடைய படை வீரர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பது உண்மை. ஆக சகோதரர்களே, இணைந்திருங்கள். உங்களுக்கு எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.